Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பதினெட்டு ஒன்று இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தை மாத வளர்பிறை அஷ்டமி வந்து வருகின்றது. எதிரி தொல்லை, ஏவல், பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், எதிர்மறை எண்ணங்கள் உள்ளவர்கள் பைரவருக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் போதும், அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் காலபைரவர். இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிழமையில வந்து வரும். எந்த கிழமையில் அஷ்டமி வந்தால் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதும் இருக்குது. அந்த வகையில் வியாழக்கிழமை இந்த வளர்பிறை அஷ்டமி வருவதால் நீங்கள் இந்த எதிரி தொல்லை, இந்த மாதிரி பில்லி சூனியம் இருப்பவர்கள் இந்த பூசணி விளக்கு ஏற்றி பைரவரை வணங்கும் போது அது வந்து உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைரவரை நாம் வந்து எதற்கெல்லாம் வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, யாராவது நம்ம வந்து பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, சொத்து பிரச்சனை, தாங்க முடியாத அளவிற்கு எதிரிகளால் துன்பம் வருகின்றது, அவர்கள் வந்து பைரவரை வணங்கலாம். அதே போல் அந்த நமது வாழ்வில் அசம்பாவிதம் எதுவும் ஏற்படாமல், அதாவது திடீரென்று ஒரு விபத்து ஏற்படுவது, துர்மரணம் ஏற்படுவது, அந்த அகால மரணம், இளவயது மரணம், இதெல்லாம் வந்து ஏற்படாமல் நம்மை காப்பவர் வந்து பைரவர் தான். இதெல்லாம் நமது வாழ்வில் நடைபெறக்கூடாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பைரவர் வழிபாடு ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். இந்த பைரவரை வழிபடுவதற்கு ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு பலன் வந்து இருக்கின்றது. அதாவது இந்த கிழமை அஷ்டமி வருது அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரம் வந்து இருக்கு, எந்த தீபம் ஏற்றுவது அந்த மாதிரி. அந்த வகையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி இந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை வந்து வருகின்றது. வியாழக்கிழமை முழுவதுமே அந்த வளர்பிறை அஷ்டமி திதி வந்து இருக்கின்றது. அதனால் நீங்கள் பைரவர் வழிபாடு அந்த நாள் முழுவதுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் நம்மை காக்கும் தெய்வமான காலபைரவர் சிவபெருமானின் மறு உருவம், சிவபெருமானின் ஒரு அவதாரம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சிவாலயங்களில் இந்த பைரவ சந்நிதி அப்படின்றது இருக்கும். அந்த சந்நிதிக்கு சென்று நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த தொழில் முடக்கம், கடன் தொல்லை, வேலை இருக்கின்ற வேலை பார்க்கின்ற இடத்தில் பிரச்சனை ஆகிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே நீங்கள் பைரவருக்கு வந்து விளக்கு போட்டு நீங்கள் வந்து பரிகாரம் செய்யலாம். அதே போல் இந்த எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனை, தொழில் விரோதிகளால் ஏற்படும் பிரச்சனை, ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரி தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வை வந்து கொடுக்கக்கூடியது இந்த காலபைரவர் வழிபாடு. அதற்கு நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் பூசணி தீபம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பூசணியில தான் நீங்கள் வந்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த வெண்பூசணி பார்த்தீங்கன்னா அந்த தீய சக்திகளை அகற்றி நல்ல சக்திகளை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை உண்டது உள்ளது. அதனால தான் நம்ம வந்து திருஷ்டி கழிப்பது அப்படின்றதுக்கு இந்த பூசணிக்காயை பயன்படுத்தி நம்ம வந்து திருஷ்டி கழிக்கின்றோம்.
இந்த பூசணிக்காயை வெண்பூசணி சிறியதாக வாங்கி நீங்கள் வந்து பைரவர் சன்னதிக்கு சென்று அதை வந்து இரண்டாக அந்த வந்து சரி பாதியாக உடைத்து அதில் இருக்கக்கூடிய விதைகளை நீக்கிவிட்டு சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது பசு நெய், இதை ரெண்டுலேயுமே ஒரு ஒரு மூடியில் ஒன்று ஒன்றையும் ஊற்றலாம், அல்லது ரெண்டுலேயுமே நல்லெண்ணெய் இரண்டுலேயுமே நெய், எது வேண்டுமோ நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து ஊற்றி வெள்ளை திரியிட்டு நீங்கள் வந்து பைரவர் முன்பாக நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு சிலர் வந்து அந்த பூசணிக்காய் உள்ளே வந்து அந்த சிகப்பு குங்குமத்தை வந்து தடவி அதை வந்து ஏற்றுவார்கள். நீங்கள் அப்படியும் ஏற்றலாம். வெறுமனே நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் மட்டும் வைத்து நீங்கள் வந்து தீபமாக ஏற்றலாம். அது உங்களுடைய இஷ்டம். இந்த தீபத்தை நீங்கள் வந்து ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நீங்கள் வந்து தாராளமாக பைரவர் சன்னதிக்கு சென்று ஏற்றி வாருங்கள். ஒரு மூன்று வாரம், ஐந்து வாரம், ஏழு வாரம் அந்த மாதிரி நீங்கள் ஏற்றும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எதிரிகளால் அந்த ஏற்படக்கூடிய தொல்லை அனைத்துமே காலபைரவர் வந்து நீக்கி விடுவார். அது மட்டுமல்லாமல் ஒரு சிலர் வந்து உடலில் ஒரு விதமான ஒரு அசதி, ஏதாவது ஒரு மனநிலை சரியில்லாதது போல அவர்கள் வந்து இருப்பார்கள். அந்த மாதிரி இருப்பவர்களும் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த மனக்குழப்பம், மனப்பிரச்சனை அனைத்தும் நீங்கிவிடும். மன பயத்தை போக்கி மன தெளிவை கொடுப்பார் காலபைரவர். நீங்கள் வந்து இது தொழில் தொழிலில் உங்களுக்கு ஏதாவது விரோதிகள் இருக்காங்க, போட்டி பொறாமை, கண் திருஷ்டி அந்த மாதிரி இருக்குது, நம்மளை வந்து முன்னேற விடாமல் ஏதாவது தடை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றவங்களும் இந்த தீபத்தை நீங்கள் வந்து ஒவ்வொரு அஷ்டமிக்கும் தாராளமாக காலபைரவர் சன்னதிக்கு சென்று ஏற்றி வாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு அந்த விரோதிகள் எந்த வகையிலும் இடையூறு தராமல் காலபைரவர் வந்து பார்த்து கொள்வார். இதை வந்து நீங்கள் உங்கள் கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றுவதற்கு காலபைரவரை வேண்டி ஏற்றக்கூடிய ஒரு தீபம்தான் இந்த வெண்பூசணி தீபம். ஏவல், பில்லி, சூனியம் எந்த விதமான அந்த தீய சக்திகளிடமிருந்தும் உங்களை வந்து காப்பாற்றி உங்களை வந்து கரை சேர்த்து விடுவார் காலபைரவர். நம்பி இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்தையும் தகர்த்தெறிவார் காலபைரவர். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.